ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா, அதாவது தனுஷ் அண்ணா அவர்களோட ரசிகர்களுக்கு ஒரு சூப்பரான அப்டேட்டோட இந்த வீடியோவுக்கு வந்து நான் வந்திருக்கேன். அது என்னென்ன அப்டேட் அப்படின்றத இந்த வீடியோவில் வந்து நம்ம டீட்டெயில்ஸாக பார்ப்போம். நாளைக்கு வந்து ராயன் படம் வந்து ரிலீஸ் ஆகுது. ஒரு சூப்பரான அப்டேட்டு. தனுஷ் சார் ஃபேன்ஸ் எல்லாருக்குமே வந்து ஒரு ஹாப்பியான ஒரு நியூஸ் வந்து இந்த வீடியோவில் வந்து நான் வந்து சொல்ல போகிறேன். அது என்ன அப்படின்றத வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம ALL iN OnE சேனலை வந்து எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்துக்கிட்டே இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்ன அப்டேட்டு அப்படின்றது நம்ம வந்து வீடியோக்குள்ளே போய் பார்த்துக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ராயன் ராயன் டைட்டிலே சும்மா பக்காவாக இருக்குங்க. அதாவது தனுஷ் சார் அவர்களோட நடிப்பில் தனுஷ் சாரே டைரக்ஷன் பண்ணுற ஒரு படம் தான் ராயன். இந்த ஒரு படத்தை வந்து சன் பிக்சர்ஸ் கலாநிதி மாறன் அவர்கள் வந்து ப்ரொடக்ஷன் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா மியூசிக்கல் மியூசிக்கல் அப்படின்னு சொல்லும்போது உங்களுக்கு தெரியும், உசுரே நீதானே அப்படின்னு மண்டைக்குள்ளே ஓடும். ஏஆர் ரஹ்மான் சார் வந்து மியூசிக்கல் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா இந்த ஒரு ஒரு இந்த ஒரு படம் வந்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா தனுஷ் அவர்களுக்கு ஐம்பதாவது படம். ஐம்பதாவது படத்தை நானே இயக்கி நானே நடிக்கணும் அப்படின்னு தனுஷ் அவர்களுக்கு ஒரு ஆசை, அதே நிறைவேறியிருக்கு. ராயன் விட்றாதையா ராயா விட்றாத அப்படின்னு தனுஷ் ரசிகர்கள் எல்லாருமே வந்து கொண்டாட்டத்தில் இருக்காங்க. ஏன்னா நாளைக்கு வந்து ராயன் ரிலீஸு. நாளைக்கு வந்து ஒரு சூப்பரான ஒரு நியூஸ் வந்திருக்குன்னு சொன்னேன். அது என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா, ராயன் திரைப்படத்திற்கு சிறப்பு காட்சிக்கு அனுமதி கொடுத்துருக்காங்க தமிழக அரசு. வார நாட்களில் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா நாலு காட்சிக்கு தான் அனுமதி. ஆனால் இப்போ வந்து சிறப்பு காட்சி எக்ஸ்ட்ரா ஒரு காட்சி வந்து நீங்கள் வந்து திரையில் திரையிட்டுக்கலாம் அப்படின்னு நாளைக்கு தமிழக அரசு வந்து அனுமதி கொடுத்துருக்காங்க இந்த ராயன் திரைப்படத்திற்கு. அப்போ என்ன பண்டிகையை கொண்டாடுங்களே அப்படின்னு தனுஷ் ஃபேன்ஸ் எல்லாருக்குமே இந்த ஒரு நியூஸ் வந்து சூப்பரான ஒரு அப்டேட்டாக இருக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அது மட்டும் இல்லாமல் நாளைக்கு வந்து எல்லா தேட்டர்கள்லையுமே கொண்டாட்டம், செண்டா மேளம், உங்கள்கிட்ட கொட்டு கிட்டு வெடி பட்டாசு பாலபிஷேகம் அப்படின்னு தெரிக்கும் நாளைக்கு தேட்ரு எல்லாமேவும். தனுஷ் அவர்களோட ஐம்பதாவது படம், இந்த ஒரு படத்தை வந்து கொண்டாடி தீத்துருவோம். வேறு லெவலில் வந்து நாளைக்கு வந்து ராயன் திரைப்படத்தை வந்து நம்ம வந்து என்ஜாய் பண்ணுவோம். டைரக்ஷனாக இருக்கட்டும், ச பாடுறதா இருக்கட்டும், நடிக்கிறதா இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே ஆல் ரவுண்டர் கிங்கு அப்படின்னா தனுஷ் சார் அவர்கள் மட்டும்தான். டான்ஸாக இருக்கட்டும் எல்லாமே பிச்சு உதறாருங்க. இந்த மனுஷனுக்கு எப்படி தான் இந்த மாதிரி திறமைகள்லாம் இருக்கோ அப்படின்னு நினைக்கும் போது அப்படியே புல் அரிக்குதுங்க. அவர் பிராஸ் ராஜா சொல்லியிருப்பார், பத்து கிலோ சதா பத்து கிலோ எலும்பை வச்சுக்கிட்டு என்ன ஆட்டம் போடுறான் அப்படின்ற மாதிரி ஆடியோ லான்ச்சில் வந்து சொல்லியிருப்பார். கரெக்டு தாங்க அது. அந்த சுல்லா வந்து சூடானா சுளுக்கு எடுத்துருவான் அப்படின்னு வந்து ஒரு சுல்லாம் படத்தில் வந்து டைலாக் சொல்லுவார். அது கரெக்டு தான். இந்த சுல்லாம் வந்து சாதாரண சுல்லாம் கிடையாது. இன்டர்நேஷ்னல் லெவலில் வேர்ல்டு லெவலில் ஃபேமஸ் ஆகக்கூடிய ஒரு சுல்லாம் இந்த படம் அப்படின்றது வந்து வேர்ல்டு லெவலில் ஒரு ஃபேமஸாக ஓடும் அப்படின்றது எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சிறப்பு காட்சியை வந்து சிறப்பாக என்ஜாய் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ஆல் இன் ஒன் சேனல் வந்து எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you all.